நீலகிரி மக்களவை தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், இந்த இந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் போட்டியிட போகிறா, இந்த தொகுதியோட நிலவரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்த ஒரு ஒரு தொகுதியிலும் வந்து ஜென்ரலாக யார் யார் அந்த இடத்துல வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, எந்த கட்சி வந்து அங்கே கேண்டிடேட்ஸை நிப்பாட்டுறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தோம். இந்த நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அது அங்கே அந்த பிரச்சனைகள் என்னென்னலாம் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது, இது மாதிரியும் கொஞ்சம் டெப்த்தாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீலகிரி மக்களவை தொகுதிங்கிறது ஒரு தனி தொகுதி. அதுக்கு காரணம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மூணு சட்டமன்ற தொகுதிகள் வந்து ரிசர்வ்டு தொகுதியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு பெரிய அளவில் ஆதி திராவிட மக்கள், பழங்குடியின மக்கள், ம மலைவாழ் மக்கள்னு பெரிய அளவில் வந்து பாப்புலேஷன் இந்த இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பவானி சாகர், உதகமண்டலம், குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவினாசி இந்த ஆறு தொகுதிகளில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் எஸ்சி தொகுதிகளாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த நீலகிரி அப்படிங்கிற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு வளமான, எப்படி சொல்கிறோன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து பச்சை பசேல்னு பெரிய அளவில் வந்து ஒரு வளம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் டூரிசம், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து மேஜராக வந்து இந்த இடத்துல வந்து பெரிய அளவில் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. இதையும் தாண்டி வந்து ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் அதிக அளவில் இருக்கிற ஒரு நட்சத்திர தொகுதி அப்படின்னு சொல்லலாம் நீலகிரி த இந்த தொகுதியை. ஸோ நீலகிரி மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க, ரெஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸ். அண்ட் இந்த இடத்துல dmkvsadmk இந்த ரெண்டு கடந்த ஒரு இருபது வருஷமாகவே இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தான் வந்து ஒரு பெரிய ஒரு மோதல் இருக்கும். நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஃபைட்டு. ஸோ ஒரு க்ளோஸ் கால்ஸில் வந்து போகும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா bjp நாங்களும் வந்து உள்ளே வரோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் வந்து நாலாவதாக வந்து naamtamilar கட்சியும் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு நால்முனை போட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல பெரிய அளவில் இருக்குது. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐபிஎல் பிளே ஆஃப் மாதிரி தான் இருக்கும் இந்த இடத்த வந்து இந்த தொகுதியை பற்றி பா பார்க்கும்போது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பரபரப்புக்கு வந்து பஞ்சமே இல்லாத அளவுக்கு இருக்குது. நீலகிரி ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு கோல்டான ஒரு ப்ளசண்ட்டான ஒரு வெதர் கண்டிஷன் இருக்கிற இடம். ஸோ அது மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஹீட் வந்து கிரியேட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கேண்டிடேட்ஸாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா dmk கட்சி சார்பாக வந்து போட்டியிடுற மத்திய அமைச்சர் ஆ ராசா அவர்கள். லாஸ்ட் டைமே இவர் தான் இந்த தொகுதியில் வந்து கேண்டிடேட்டாக வந்து போட்டியிட்டார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் அதிக அளவில் பெற்று பெரிய அளவில் ஒரு வெற்றி பெற்றார். ஸோ அவரே தான் இந்த இடத்துல திரும்ப வந்து க களம் காண போகிறாரு. இப்போ ஆ ராசா அவர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு தடவை இந்த தொகுதியில் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து அவருக்கு வந்து ஒரு மூணாவது வெற்றியாக அமையுமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து அமையும். ஆ ராசா அவர்கள் இந்த இடத்துல வந்தது அப்படிங்கிறதே வந்து எப்படின்னா ஒரு வெற்றி படியில் ஒரு கால் எடுத்து வச்ச மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவருக்கு வந்து ஒரு ஓட்டு, மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் வந்து டிஎம்கேவுக்கு வந்து ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் ஆ ராசா அப்படின்னு வந்து நம்ம சொல்லும்போது பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவில் இருக்கிற முக்கியமான ஒரு பத்து பேரில் ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிஷியன். இவருக்கு வந்து மிக்ஸ்டான ஒரு ஒரு ரிவ்யூஸ் தான் இருக்குது. ஒரு பக்கம் ஆதரவும் இருக்கும், ஒரு பக்கம் எதிர்ப்புகளும் இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா araja அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு வைரலாக ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன். அந்த அளவுக்கு வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், நிறைய விஷயங்கள் இவருக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இவர் வின் பண்ணுவாரா, திரும்ப அகெயின் வந்து dmk வின் பண்ணுமா, araja அவர்கள் வந்து திரும்ப வந்து அமைச்சர் ஆவாரா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கன்க்ளூஷனில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் கேண்டிடேட் யார் அப்படின்னா ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய சபா முன்னாள் சபாநாயகர் இருந்தார் பார்த்தீங்களா, தனபால் அவர்கள். அவருடைய மகன் தனபால் அவர்கள் யார் அப்படின்னா நம்ம மாமன்னன் படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து வடிவேலு சார் கேரக்டரை வந்து இவருடைய தனபால் அவர்களுடைய லைஃப் அதை வச்சு தான் வந்து ஒரு ஒன்லைனாக வந்து கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு அரசியல் தலைவர் தனபால் அவர்கள். ஸோ அவருக்குன்னு ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் அந்த இடத்துல இருக்குது, ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ அவருடைய மகன் lokeshtamilselvan தான் அதிமுக சார்பில் ஒரு கேண்டிடேட்டாக இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ஸோ பெரிய அளவில் வந்து அவருக்கும் ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் தான். ஸோ அவருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஓட்டு கிடைக்கும், அதிமுக வந்து எந்த அளவில் வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட araja அவர்களுக்கு ஆப்போனண்ட்டாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லி ஆகலாம். ஸோ இன்னொரு பக்கம் திமுக அதிமுக நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து bjp. bjp பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி இந்த அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி செவன்லேருந்து நடந்த எலெக்ஷன் எல்லாம் பார்த்தோம்னா ஏழு முறை காங்கிரஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு தடவை bjp வின் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் திமுக அதிமுகன்னு மாற்றி மாற்றி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் bjpக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி மத்திய அமைச்சர் lmurugan அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது, கண்டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மேலும் இந்த இடத்துல ஆல்ரெடி ரெண்டு நட்சத்திர வேட்பாளர்கள், இதில் மூணாவதாக வந்து ஒரு பெரிய நட்சத்திரம் வந்து இணைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ lmurugan அவர்கள் வந்து சொல்லணும்னா bjp வந்து நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஒரு க்ரோத் இருந்தாங்க. lmurugan அவர்கள் வந்த அப்புறம் இன்னும் பெரிய அளவில் க்ரோத் ஆச்சு. இப்போ annamalai இருக்கும்போது இன்னும் பெரிய அளவில் வந்து ஒரு க்ரோத் இருக்குது bjpயில். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட், ஒரு முக்கியமான ஒரு கேண்டிடேட் அப்படின்னு வந்து சொல்லலாம் lmurugan lmurugan அவர்களை. lmurugan அவர்கள் ஒரு டஃப் கொடுப்பாரா, எப்படி வந்து நடக்க போகுது? ஸோ இங்கே இந்த களத்தை பார்த்தோம் அப்படின்னா திமுகவில் araja அவர்கள், admk கேண்டிடேட், bjp கேண்டிடேட், இவங்க மூணு பேரும் பார்த்தோம் அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் எயிட் டென்லலாம் வந்து ட்ரை சீரிஸ் நடக்கும். இந்தியா, ஆஸ்திரேலியா விசஸ் ஸ்ரீலங்கா அப்படின்னு மூணு டீமுக்கும் வந்து ஒரு ட்ரை சீரிஸ் நடக்கும் கிரிக்கெட்டில். அந்த டைமில் வந்து தோனி தான் கேப்டன்ஷிப் வந்து பண்ணியிருந்தார். ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு வின்னிங் அப்படிங்கிறது இந்தியா வந்து ஒரு டஃப் ஃபைட் பண்ணி வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் ஒரு ட்ரை சீரிஸ் மாதிரி தான் இந்த தொகுதியில் வந்து இந்த மூணு கட்சியும் பார்க்கணும். ஸோ இந்த ட்ரை சீரீஸில் நாலாவதாக வந்து நாங்கள் வந்து களத்தில் இறங்குவோம் அப்படின்னு naamtamilarkatchiயை சேர்ந்த ஒரு ஒரு நட்சத்திர அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திர வேட்பாளர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய களப்பணிகளை வந்து பண்ணியிருக்கிறாரு.
naamtamilarkatchi சார்பில் ஜெயக்குமார் அப்படிங்கிற வேட்பாளர் வந்து இந்த இடத்துல வந்து களமிறங்கியிருக்கிறாரு. இவர் வந்து ஜென்ரலாக இவர் வந்து ஒரு விவசாயி, அதாவது இயற்கை விவசாயம் அண்ட் அந்த மண் சார்ந்த விஷயங்கள். ஜென்ரலாக வந்து நம்ம naamtamilarkatchiனாலே மண் சார்ந்த விஷயங்கள், சுற்றுச்சூழல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அதிக முக்கியத்துவம் தருவாங்க. இவரும் பார்த்தோம் அப்படின்னா ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் naamtamilarkatchi சார்பாக போட்டியிடுற இந்த கேண்டிடேட் ஒரு விவசாயி. நிறைய களப்பணிகள் அங்கே பண்ணியிருக்கிறாரு. நெகிழி என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து அகற்றணும். இந்த மாதிரி வந்து நிறைய குரூப்ஸ் வச்சு அவர் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்கப்பட்டிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து நிறைய ஒரு சொல்யூஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து dmk, admk, bjp நான் மூணுக்குமே வாக்களிக்கலப்பா அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு இந்த naamtamilarkatchi வேட்பாளர் வந்து இவருக்கு வந்து ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து வாக்களிக்கலாம். ஒரு கேண்டிடேட்டாக தகுதியான ஒரு நபர் அப்படின்னு வந்து naamtamilarkatchiயை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களை வந்து சொல்லலாம். ஸோ இப்போ கன்க்ளூஷனாக நம்ம சில விஷயம் பார்க்கணும் அப்படின்னா இந்த நாலு வேட்பாளர்களும் ஒரு நல்ல வேட்பாளர்கள். முக்கியமாக வந்து ஆ ராசா அவர்கள் லைஃப்பில் எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் வந்து பார்த்த ஒரு மனுஷன். அவருக்கும் இந்த தேயிலை இது மாதிரியான விஷயங்களுக்கும் வந்து ஒரு பெரிய தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு தெரியும். ஸோ நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்தவர், நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ், நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே இருந்தாலும் ஒரு சட்டம் தெரிந்த ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு ஆளுமையா ஆளுமையான ஒரு அரசியல்வாதியும் கூட, அந்த அளவுக்கு வந்து ஒரு நாலேஜ் அவருக்கு வந்து இருக்குது. ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு நபர் திமுகவில். ஸோ அவருக்கு இருக்கிற இடம் அப்படிங்கிறது இன்னும் பெரிய அளவில் வந்து திமுகவில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய தடவை வந்து யோசிப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திரும்ப வந்து வின் பண்ணுவாரா அப்படின்னா லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் அவர் என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் அந்த இடத்துல பண்ணார். ஸோ இதுவும் சில சில ஒரு ரீசன்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதையும் மக்கள் வந்து மனசில் வச்சு வந்து அவருக்கு வாக்களிப்பாங்க. ஸோ இன்னொரு பக்கம் அதிமுக, ஸோ அவரும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் lokeshtamilselvan. அவங்க அப்பாவுக்குன்னு ஒரு தனி ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஒரு பெரிய அளவில் ஒரு மரியாதை இருக்குது. அவரும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான். bjpயில் lmurugan அவர்கள், அவரும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் தான். அவரும் வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு பொசிஷன் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் வந்திருக்காரு. bjp lmurugan அவர்களும் ஒரு சட்டம் தெரிந்த ஒரு அரசியல்வாதி தான். அவருக்கும் வந்து இன்னொரு பக்கம் naamtamilarkatchiயை சேர்ந்த வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்களும் ஒரு தகுதியான ஒரு கேண்டிடேட் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த நால்முனை போட்டி அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல வந்து என்னென்ன பிரச்சனை, இந்த நீலகிரி தொகுதியில் இப்போவும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட், அதாவது மனிதர்களுக்கும் அந்த வன விலங்குகளுக்கும் உண்டான அந்த மோதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குது. உயிரிழப்புகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது மாதிரியான பிர பிரச்சனைகள்லாம் வந்து இன்னும் தீர்க்கப்படலை. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த தேயிலை, இந்த க்ரீன் டீ லீவ்ஸ், இந்த தே பச்சை தேயிலைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் மாதிரி அங்கே வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுவும் வந்து இன்னும் நிறைவேற்றப்படலை. அண்ட் மேட்டுப்பாளையம்லேருந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக சவுத்து சவுத்தில் சவுத்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸை வந்து க கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸு, ரயில்வே இந்த ட்ர ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து இன்னும் வந்து வரலை. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்களுக்கு மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து கோரிக்கைகளாக வந்து வைக்கிறாங்க. அண்ட் நிறைய டிராஃபிக் அந்த இடத்துல வந்து கன்ஜஸ்டடாக இருக்குது. மேட்டுப்பாளையம்லேருந்து நீலகிரி இது மாதிரியான இடங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது கீழே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு டிராஃபிக், ஒரு கன்ஜஸ்டட் வந்து இடம் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய அளவில் இன்னும் வந்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அண்ட் முக்கியமாக மேட்டுப்பாளையமில் இருக்கிற அரசு மருத்துவமனையை வந்து பெரிய அளவில் இன்னும் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அண்டு மெயினாக இந்த டூரிசம், அக்ரிகல்ச்சர், இந்த விவசாயம், சுற்றுலா, இந்த துறையில் வந்து இன்னும் நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வர வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ ஃபைனலி இந்த தொகுதியில், இந்த நீலகிரி தொகுதியில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திமுக வெர்சஸ் அதிமுக, இந்த ரெண்டு கட்சிக்கான இந்த நேரடி மோதல் அப்படிங்கிறதா பெரிய அளவில் இருக்கும். ஜென்ரலாக திமுகவுக்கு அந்த கொங்கு அந்த ரீஜனில் பார்த்தோம் அப்படின்னா ஓட்டிங் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்தாலும் கடந்த எலெக்ஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நடந்த அந்த அசம்பிளி எலெக்ஷனில் பார்த்தோம்னா ஆறு தொகுதிகளில் நாலு தொகுதியில் வந்து ஏ admk வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தொகுதியில் தான் திமுக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஓட்டு வந்து பெரிய அளவில் வந்துடும் அப்படின்னாலும் இன்னமும் அந்த கொங்கு ரீஜனில் திமுகவுக்கு அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிமுகவோட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு பக்கம் அதிமுகவும் கரெக்டாக திமுகவுக்கு நிகராக ஒரு சமபலத்தில் தான் இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் bjp அந்த அலைன்ஸ்லேருந்து அவங்க தனியாக வந்ததுனால அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த நீலகிரி தொகுதியில் இருக்கிற டென் பர்சன்டேஜ் ஆஃப் முஸ்லீம்ஸ் ஓட்டும் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு அப்படிங்கிறதும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாலு கேண்டிடேட்ஸும் பெரிய அளவில் இருக்காங்க. ஸோ யார் வின் பண்ணுவா, யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு ரிசல்ட் அன்னைக்கு பார்த்தா தான் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஐபிஎல் மேட்சோட கிராண்ட் ஃபைனல் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இந்த தொகுதியோட ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஃபைனலி இந்த தொகுதியில் யார் வின் பண்ணுவா, இந்த நீலகிரி தொகுதியிலேருந்து நீங்கள் வந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இங்கே இன்னும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் என்ன, எந்த கே எந்த கட்சி இங்கே வந்து வின் பண்ணும், எந்த கேண்டிடேட் வந்து வின் பண்ணுவாங்க, இது மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு தொகுதியில் வேறு ஒரு வீடியோவில் வந்து நம்ம நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.